வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவடி போற்றி, குருவே துணை. நாடி சுத்தி பிராணாயாமா. இடது கை சின்முத்ரா, வலது கை நாசிகா முத்ரா. இரண்டு நாசிகளிலேயும் மூச்சை விட்டுட்டு வலது நாசியை பெருவிரலை வச்சு அடைச்சிட்டு இடது நாசி வழியாக மூச்சை விட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணணும். மூச்சை விடுறோம், அதே நாசி வழியாக இழுக்கணும், அந்த நாசியை அடைச்சிக்கிறோம். அடைச்சதுக்கப்புறமாட்டி வலது நாசியை ஓப்பன் பண்ணுறோம், மூச்சை விடுறோம், இழுக்கிறோம், அடைச்சிக்கிறோம். ஆப்போசிட்டில் ஓப்பன் பண்ணுறோம், விடுறோம், இழுக்கிறோம், அடைச்சிக்கிறோம். இப்படி தொடர்ந்து பண்ணலாம். நாடி சுற்றி பிராணாயாமா. வாழ்க வளமுடன். மூச்சை இழுக்கிற சவுண்டும் வெளியில் விடுற சவுண்டும் உங்களுக்கு கூட கேட்கக்கூடாது. மூச்சை இழுக்கும்போது ஆழமான உள்மூச்சு, மூச்சை வெளியில் விடும்போது மிக மிக மெதுவாக வெளிமூச்சு. உடல் அசைய வேண்டாம், ரிலாக்ஸ்டாக பண்ணுறோம். நாடி சுற்றி பிராணாயாமா. வாழ்க வளமுடன். தண்டுவிட சுத்தி பிராணாயாமா. மூலாதார சக்கரத்திலிருந்து மூச்சை இழுத்துக்கொண்டே ஆக்கினை, ஆக்கினையிலிருந்து மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதார சக்கரம். மூச்சு காத்தோடு மனமும் சேர்ந்து லயமாக ஆக்கினைக்கும் மூலாதார சக்கரத்துக்கும் போயிட்டு போயிட்டு வரணும். உடல் அசையக்கூடாது. மூச்சை இழுக்கும்போது ஆழமான உள்மூச்சு, மூச்சை விடும்போது ரொம்ப ரொம்ப மெதுவாக மூச்சை விட்டு கவனிக்கணும். தண்டுவிட சுத்தி பிராணாயாமா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவடி போற்றி, குருவே துணை. இறை வணக்கம்.
எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமற. எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமற. சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய். சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய். வல்லாய் உடலில் இயக்கமவன், வாழ்வில் உயிரில் அறிவும் அவன். வல்லாய் உடலில் இயக்கமவன், வாழ்வில் உயிரில் அறிவும் அவன். கல்லார் கற்றார் செயல் விளைவாய் காணும் இன்ப துன்பமவன். கல்லார் கற்றார் செயல் விளைவாய் காணும் இன்ப துன்பமவன். அவனின் இயக்கம் அணுவாற்றல், அணுவின் கூட்டு பக்குவம் நீ. அவனில்தான் நீ உன்னிலவன், அவன் யார் நீ யார் பிரிவேது. அவனில்தான் நீ உன்னிலவன், அவன் யார் நீ யார் பிரிவேது. அவனை மறந்தால் நீ சிறியோன், அவனை அறிந்தால் நீ பெரியோன். அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி. அறிவு முழுமை அது முக்தி. அறிவு முழுமை அது முக்தி.
குரு வணக்கம். சிந்தையை அடக்கியே சும்மாவிருக்கின்ற சீரறிய செய்த குருவே, அந்த நிலை இதனில் அறிவு அசைவற்றிருக்க பெரும் ஆனந்தம் பொங்குதங்கே. இந்த பெரும் உலகமிசை எடுத்த பல பிறவிகளின் இறுதி பயனாகிய சந்ததமும் நம்மை மறவாத சாந்த வாழ்வழித்தோய் நம் சந்தோஷ செய்தி இதுவே, நம் சந்தோஷ செய்தி இதுவே. நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின.
நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. உடலிலே உயிரிலே தெய்வீக அருள் பேராற்றல் அலை அலையாக பாய்ந்து நிரம்புவதை உணர்கிறோம். உடலிலே உயிரிலே தெய்வீக அருள் பேராற்றல் அலை அலையாக பாய்ந்து நிரம்புவதை உணர்கிறோம். உடலிலே உயிரிலே தெய்வீக அருள் பேராற்றல் அலை அலையாக பாய்ந்து நிரம்புவதை உணர்கிறோம். அருள் பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக. அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், ஆசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களுக்கு வணக்கம். தவம் ஜீவகாந்த பெருக்க பயிற்சி. தொடக்கம் ஆக்கினை. கவனம் புருவமத்திலேயே இருக்கட்டும். கவனம் புருவமத்திலேயே இருக்கட்டும். புருவ மத்தியில் ஆழமாக உள்ளே சென்று கவனிக்கலாம். புருவ மத்தியிலேயே கவனம் இருக்கட்டும். வாழ்க வளமுடன். மெதுவாக கண்களை திறந்து கொள்ளலாம்.
வாழ்க வளமுடன். மெதுவாக கண்களை மூடிக்கொள்ளலாம். உடல் முழுவதுமாக கவனிக்கலாம். உடல் முழுவதுமாக கவனிக்கலாம். மெதுவாக கண்களை திறந்து கொள்ளலாம்.
வாழ்க வளமுடன். கண்களை மூடிக்கொள்ளலாம். உடல் முழுவதையும் கவனிக்கலாம். உடல் முழுவதையும் கவனிக்கலாம். வாழ்க வளமுடன். மெதுவாக கண்களை திறந்து கொள்ளலாம்.
வாழ்க வளமுடன். கண்களை மூடிக்கொள்வோம். உடல் முழுவதும் கவனம் இருக்கட்டும். உடல் முழுவதும் கவனிக்கலாம்.
வாழ்க வளமுடன். தவத்தை நிறைவு செய்கிறோம். தவ ஆற்றல் உடல் முழுவதும் பரவட்டும். தவத்தினால் உடலும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் அடையட்டும். வாழ்க்கை நல சங்கல்பம். அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வோம். அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வோம். அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்த்து. வாழ்க்கை துணைவரை மனதில் நினைந்து வாழ்க வளமுடன் வாழ்த்துங்க. பெற்ற மக்கள் செல்வங்களை ஒவ்வொருவராக நினைத்து வாழ்க வளமுடன் வாழ்த்துங்க. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு வாழ்த்து. உற்றார் உறவினர்கள், நெருங்கிய நண்பர்களை வாழ்த்துவோம். தொழில்துறையிலே தினசரி கடமைகளிலே நம்முடன் அன்றாடம் பணிபுரிபவர்களை வாழ்த்துவோம். எதிரிகளாக நினைப்போர், இன்னல் புரிவோர் எவரேனும் இருந்தால் அவர்களும் மனம் திருந்தி வாழ அவர்களையும் கருணையோடு வாழ்த்துவோம். வாழ்க வளமுடன். ஆழியாறு அறிவுத்திருக்கோவில் வாழ்க வளமுடன். உலக சமுதாய சேவா சங்கம் வாழ்க வளமுடன். குரு அருளிய வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். நமது தவ மையம் வாழ்க வளமுடன். நமது அறக்கட்டளை அதனோடு இணைந்த அனைத்து தவ மையங்களும் வாழ்க வளமுடன். இன்று தவத்தில் கலந்து கொண்ட அனைவரும் அனைவர் தம் குடும்பமும் வாழ்க வளமுடன். உலக நல வேட்பு. உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளம் காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனிதகுலம் அமைதி என்னும் ஒரு வற்றாத நன்னிதி பெற்றுய வேண்டும்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். மழை வாழ்த்து. ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய, மாரி அளவாய் பொழிக, மக்கள் வளமாய் வாழ்க. ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய, மாரி அளவாய் பொழிக, மக்கள் வளமாய் வாழ்க. ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய, மாரி அளவாய் பொழிக, மக்கள் வளமாய் வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நம் மனதில் அமைதி நிலவட்டும். நம்மை சுற்றிலும் அமைதி நிலவட்டும். உலகம் முழுவதிலும் அமைதி நிலவட்டும். அமைதி, அமைதி, அமைதி.